வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் தீபாவளி திருநாளில் பன்னெண்டு ராசிக்காரர்கள் சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் தங்கள் வாழ்வில் எப்பொழுதும் நன்மைகளும் பொருளாதார முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நினைத்தது நடக்க முடியும். குங்குமப்பூ வைத்து ஒரு முடிப்பாக கட்டி அதை நீங்கள் பணம் வைக்கும் பெட்டி அல்லது பை, அலமாரி போன்றவற்றில் வைத்து கொண்டால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளும் அதிகம் ஏற்படுத்தி தரும். ரிஷபம். ரிஷப ராசியினர் தீபாவளி நாளிலிருந்து உங்கள் வாழ்வில் பல அதிர்ஷ்டங்களையும் செல்வ செழிப்புகளும் ஏற்பட இரண்டு புதிய அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். பிறகு லக்ஷ்மி தேவியை வேண்டி உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து நீங்கள் மனதார வேண்டிக் கொள்வதன் மூலம் நீங்கள் விரும்பியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மிதுனம். மிதுன ராசியினர் தீபாவளி திருநாள் ஒரு தேங்காயை கையில் எடுத்துக்கொண்டு லக்ஷ்மி தேவியிடம் உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபட்ட பிறகு அந்த தேங்காயை ஒரு சிவப்பு நிற துணியில் சுற்றி வீட்டில் ஒரு இடத்தில் பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். உங்களின் கோரிக்கை நிறைவேறிய பிறகு அந்த தேங்காயை நீங்கள் லக்ஷ்மி தேவியின் கோவிலுக்கு சென்று வைத்துவிட வேண்டும். கடகம். கடகம் ராசியினர் தீபாவளி முதல் நாளில் சிறப்பான நன்மைகள் பெறுவதற்கு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று விழா காலங்களில் கோவிலில் ஏற்படும் கொடியை தானமாக அளிப்பது மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் போன்றவற்றை உண்டாகும். பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். சிம்மம் ராசியினர் தீபாவளி திருநாள் முதல் தங்களின் வாழ்வில் பல அதிர்ஷ்டங்களும் செல்வ வளம் பெறுவதற்கு உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பெரிய விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த தீபம் மறுநாள் அதிகாலை வரை அணையாமல் எரியுமானால் உங்களின் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். கன்னி ராசியினர் தீபாவளி நாளன்று செல்வ வளம் பெருகுவதற்கு தீபாவளி அன்று உங்களின் பணம் வைக்கும் இடத்தில் ஒரு சீத்தா பழம் சிவப்பு நிற துணியில் முடிந்து வைக்க வேண்டும். கொஞ்ச நாட்கள் அப்பழத்தை அங்கேயே வைத்து விடுங்கள். அது அழுக ஆரம்பித்தவுடன் உங்கள் வீட்டில் வளரும் துளசி செடிக்கு அருகில் புதைத்து விட வேண்டும். துலாம் ராசியினர் தீபாவளி நாளன்று சிறந்த பொருள் வரவு பெறுவதற்கு தாமரை விதை மாலையை தீபாவளி அன்று மகாலட்சுமியின் கோவிலுக்கு சென்று லக்ஷ்மி சிலையின் காலடியில் வைத்து வணங்க பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகி நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். விருச்சகம். விருச்சக ராசியினர் தீபாவளி தினத்தன்று அதிர்ஷ்டம் பெருகவும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கவும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இரண்டு வாழை மர கன்றுகளை நட்டு அது வளர்ந்து குலை தள்ளி பழங்கள் வரும் வரை கவனமாக வளர்த்து பராமரித்து வர வேண்டும். இதன் மூலம் உங்கள் வாழ்வில் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல அதிர்ஷ்டமும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். தனுஷ். தனுஷ் ராசியினர் தீபாவளி தினத்தன்று அதிர்ஷ்டமும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலக ஒரு வெற்றிலையில் குங்குமத்தை கொண்டு உங்களுக்கு தெரிந்த செல்வ மந்திரத்தை எழுதி உங்கள் பணப்பெட்டியில் வைத்து கொள்ளுங்கள். மறுநாள் காலை அந்த வெற்றிலையை ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுத்து விட வேண்டும். மகரம். மகரம் ராசியினர் தீபாவளி நாளன்று ஒரு சீத்தாப்பழத்தை சிவப்பு துணியில் முடிந்து வைத்து உங்கள் பணம் வைக்கும் பீரோவில் வைத்து மறுநாள் காலை பசுமாட்டிற்கு அந்த பழத்தை உணவாக உண்ண கொடுத்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். கும்பம். கும்பம் ராசியினர் தீபாவளி நாளன்று பொருளாதார முன்னேற்றமும் அதிர்ஷ்டங்கள் பெருகவும் இரண்டு நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி குபேரரை வேண்டிக் கொண்டால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள பொருளாதார பிரச்சனைகள், கடன்கள் விரைவில் தீர்ந்து பொருள் வரவு பல மடங்கு அதிகரிக்கும். மீனம். மீனம் ராசியினர் தீபாவளி நாளன்று பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் பெறவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலும் வெற்றி பெற வருடம் வருடம் வருகின்ற தீபாவளி நாளன்று லக்ஷ்மி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் நறுமணமிக்க ஊதுபத்திகளை கொளுத்து வைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து பல சிறப்பான பலன்கள் உண்டாகும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.